இப்போ புது கார் வாங்குறதுக்கு தான் கிளம்பிக்கிட்டு இருக்கோம். நான் வந்து இந்த சாரீ தான் வியர் பண்ணுறேன். பாப்பாவுக்கு வந்து இந்த ட்ரெஸ் தான். பாப்பா வந்து பட்டு பாவாடை போட்டால் மட்டும்தான் பூ வைப்பா. அப்போ தான் நானும் வைப்பேன். ஏன்னா ஃபேண்ட் ஷர்ட்டுக்கு யாரும் வைக்க முடியாதுல்ல. நிறைய பேர் கேட்பீங்க, அக்கா பாப்பா பூ வைக்கலையா அப்படின்ட்டு. அவளுக்கு வந்து ஃப்ரெண்டில் வந்து பூ வச்சிருக்கிறது தெரிய மாட்டேக்கு, அதனால் நீங்கள் கேட்குறீங்க. இதுவுமே ஒரு அக்கறையில் தான் கேட்குறீங்க. அதனால தான் இப்போ பூவை நான் காமிச்சேன். எப்போவுமே நாங்கள் புது கார் வாங்குறோம் அப்படின்னா எங்களோட பழைய காரை கொடுத்துட்டு தான் வாங்குவோம். ஆனால் இப்போ லாஸ்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா கிரேட்டாக வச்சுருந்தோம். இது வந்து எங்கள் கூட ரொம்ப ஒரு ஃபேமிலி மெம்பர் மாதிரி ஆயிடுச்சு. எல்லாரும் சொல்லுவாங்க கார் வந்து சென்டிமெண்ட்டாக நம்ம குடும்பத்தில் ஒரு இது மாதிரி இருக்கும் அப்படின்னு. அப்போல்லாம் வந்து எனக்கு சிரிப்பு தான் வரும். ஆனால் இப்போ நான் வந்து அது ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்கேன். இந்த கார் வந்து எங்கிட்ட ஒரு எட்டு ஒம்பது வருஷம் ஆயிடுச்சு. அதனால எங்கள் குடும்பத்தில் ஒரு ஆள் மாதிரியே இருக்குது. எங்கள் பசங்களுக்கும் அப்படி தான். கொடுத்துருமா பாப்பா அப்படின்னு கேட்டால் கொடுக்கவே கூடாது அப்படின்றவா. இப்போ புதுசாக வாங்கியிருக்க கார் என்னன்னு எல்லாருமே கேட்டிருந்தீங்க. இது வந்து இனோவா கிறிஸ்டா டாப் மாடல். எப்போவுமே எனக்கு நெகட்டிவ் கமெண்ட் வருது அப்படின்னா அதுக்கு நான் ரிப்ளை பண்ணவே மாட்டேன். மேக்ஸிமம் என்னன்னா இந்த ஜுவல் இதை பற்றி தான் பேசிகிட்டு இருப்பாங்க. அதுக்கு நான் எந்த ரிப்ளையும் பண்ண மாட்டேன். இந்த கமெண்ட் வந்து எனக்கு சிரிப்பும் வந்துச்சு, கொஞ்சம் கோவமும் வந்துச்சு. அதுக்காண்டி கண்டிப்பாக ரிப்ளை பண்ணணும் அப்படின்னு தான் இதுக்கு சொல்கிறேன். இதில் ஒரு கமெண்ட் பண்ணியிருக்காங்க ஒரு சிஸ்டர், கார் வாங்குறதுக்கு எதுக்கு இவ்வளோ ஜுவல் போட்டு போகிறீங்க அப்படின்ட்டு. எனக்கு புரியலை சிஸ்டர், அப்போ எதுக்கு இவ்வளோ நகை போடணும் அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள். ஒருவேளை துஷ்டி வீடு இந்த மாதிரி இதுக்கு தான் இப்படி போடணுமாங்கிறது எனக்கு தெரியல. நீங்கள் சொல்லுங்கள் எங்கெங்கே போகணும் அப்படின்னு நான் கிளம்பும்போது சொல்லிடுறேன். நீங்கள் எங்கெங்கே போகணும் அப்படிங்கும்போது நகை போடணும்னு சொல்கிறீங்களா, நான் போடுறேன். உங்களுக்கு என்ன இதில் கஷ்டம்? என்னோடய ஹஸ்பண்ட் உழைக்கிறாங்க, நான் அதை போடுறேன், சந்தோஷப்படுறாங்க. இதில் உங்களுக்கு என்ன வருத்தங்கிறது தெரில. கண்டிப்பாக இது வந்து பொறாமையின் உச்சம்தான், வேறு எதுவுமே எனக்கு சொல்கிறதுக்கு இல்லை. ஓகே, இதுக்கு எனக்கு ரிப்ளை கொடுக்கணும் அப்படின்ட்டு தோணுச்சு, அதான் கொடுக்குறேன். இந்த கமெண்டை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட், நாங்கள் புது கார் வாங்கிட்டு அப்படியே கிளம்பிட்டோம். கிளம்பும்போது பார்த்தீங்க அப்படின்னா வரும்போது ஆக்டிங் டிரைவர் போட்டு தான் நம்ம காரை எடுத்துகிட்டு வந்திருந்தோம், கிரேட்டாவை. அந்த காரை வந்து திரும்ப அவங்க ஓட்டிகிட்டு வரும்போது கார் முன்னாடி போச்சு. காரை பார்க்கும்போது ரொம்ப ஃபீலிங்காக இருந்துச்சு. ஏன்னா எப்போவுமே அந்த கார்லேயே நம்ம வந்து பயணம் பண்ணிகிட்டே இருந்திருக்கோம். இப்போ புது காரில் போனோடனே யாரோ நம்ம காரை ஓட்டிகிட்டு போகிறாங்கடா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் புது காரை நேராக நாங்கள் சர்ச்சைக்கு கொண்டு போயிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே போய் சாவியை வச்சு ப்ரேயர் பண்ணிவிட்டு, நம்ம கிரேட்டாவோட சாவியும் விடலை, அதையும் வச்சு ப்ரேயர் பண்ணோம். பண்ணிவிட்டு அப்படியே அங்கேருந்து வந்துட்டோம். நெக்ஸ்ட் டே இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் போச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.